Hello friends, இந்த வீடியோவில் மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு ஆஃப் மாங்காய் தோல் சீவி நறுக்கி எடுத்து வச்சுட்டேன் பெரிய பெரிய பீசஸாக. கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, ஒரு ஸ்பூன் பியூர் மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, ஒரு கைப்பிடி வெல்லம் எடுத்தாச்சு. மாங்காய் வேணும்னா இந்த மாதிரி பீஸ் பெருசாக போட்டுக்கோங்க, இல்லை சின்ன சின்ன பீஸாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பிறகு மாங்காய் பீசஸ் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பியூர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் சால்ட் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மாங்காய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். ஒரு நல்ல செவன்ட்டி பர்சன்ட் வெந்து சாஃப்ட் ஆகிடும், தொட்டு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி வெந்த பிறகு ஒரு கைப்பிடி வெல்லம் எடுத்து போட்டு ஆட் பண்ணணும். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, இதுலேயே வந்து தண்ணி விடும். ஸோ ஜூஸியாக ஆகிடும். அந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.